பண்ணாரியம்மன் வேளாண் நிலையம் மற்றும் முருகன் விவசாய சேவை மையம் சார்பாக நான் உங்கள் தமிழ்ச்செல்வன். இப்போ இந்த ஃபீல்டு பார்த்திங்கன்னா அந்த தென்னை மரம், பாக்கு இந்த ரெண்டும் இருக்குது. இப்போ இந்த ஃபீல்டு வந்து நம்ம ரெண்டு வருஷமாக பார்க்குறோம். ஸோ இந்த ரெண்டு வருஷமாக பார்க்குறப்ப இனிஷியலாக வந்து தென்னை மரத்தில் வந்து பாலை கருகிட்டே இருக்குது, வெடிக்கிற பாலை ஒழுங்காக வெடிக்க மாட்டேது அப்படின்ற கம்ப்ளைண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு உள்ளே வந்தோம். ஸோ இப்போ இப்போ அந்த பாலை கம்ப்ளைண்ட் கருகிற கம்ப்ளைண்ட்டெல்லாம் ரெக்கவர் பண்ணி இப்போ அடுத்து அந்த பாலை வெடிக்கிற இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே எல்லா மரத்தையும் காட்டுறேன் பாருங்கள். இந்த மரம் பாருங்கள். அப்படியே அடுத்த மரத்தை காட்டுறேன். இது பாருங்கள், தெரியுங்களா மேலே பிஞ்சு நிற்கிறது, காய் இதெல்லாம். இது இளநீக்கு வெட்டுறாங்க. ஸோ இளநீ மரம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இவங்களுக்கு எந்தெந்த ஸ்டேஜில் மைக்ரோநியூட்ரன்ட் ரூட் ஃபீடிங் எப்படி கொடுக்கணும், ட்ரென்ச்சிங் எப்படி பண்ணணும், சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து உரம் எப்படி பிரித்து கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பீரியாடிக்கலாக ஃபாலோ பண்ணி இவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ நம்ம ஃபாலோ பண்ணுற ஃபீல்டோட ரிசல்ட்ஸ் இப்போ ஒவ்வொன்றா நம்ம காமிச்சிட்ருக்குறோம். ஏன்னா நம்ம நேரடியாக வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவில் தான் காட்ட முடியும். ஸோ அதுக்காக தான் இப்போ இந்த ஃபீல்டு காட்டுறோம். இந்த பாருங்கள், இது நம்ம என்ன பண்ணுறோம்னா சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து சீவீடு ஜெல்லு, மைக்ரோநியூட்ரன்ட்டு, ஹியூமிக்கி ப்ளஸ் பேக்டீரியல் கண்டென்ட்டை ரெண்டு தடவை கொடுத்துருவோம். வேறு வேறு பூஞ்சானங்கள், வண்டு பிரச்சனைகள் வராமல் இருக்கிற கொடுப்போம். அதுக்கடுத்து மைக்ரோநியூட்ரன்ஸை வந்து பீரியாடிக்கலாக த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸும். ஸோ எந்தெந்த ஸ்டேஜுக்கு நம்ம கரெக்டாக அவங்களுக்கு கொடுக்கணுங்கிறத நம்ம அவங்களுக்கு ஃபாலோ பண்ணி பண்ணி கொடுத்துட்டோம்னாலே அவங்க அதை கரெக்டாக கொடுத்துட்றாங்க. கொடுக்குறப்ப உங்களுக்கு எல்லா ப்ராப்ளம்ஸும் இல்லாமல் உங்களுக்கு வர்ற ஈல்டு தெளிவாக வந்துடுது. ஸோ தென்னை சார்ந்த விஷயங்கள் வேறு ஏதோ டவுட் இருக்குது அப்படின்னாலும் ஃபாலோ கால் பண்ணுங்கள். இந்த ஃபீல்டு இந்த இதெல்லாம் பாருங்கள், நம்ம கொடுத்ததோட ரிசல்ட் இதெல்லாம் நம்ம டூ இயர்ஸாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கொடுக்குறத வந்து நம்ம ப்ராப்பராக பிரித்து கரெக்டான முறையில் கொடுத்துட்டோம்னாலே நமக்கு ஈல்டு வைஸ் நல்லா வந்துடும். நன்றி.